டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
இன்னைக்கு காலையில் நம்ம மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. பன்னீர் ரோஸு மாசி பச்சை அறுத்துக்கு Usilampatti பூ மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். வியாழக்கிழமை அப்படின்றதுனால சேல்ஸ் எப்பவுமே வேறு லெவலில் தான் இருக்குது. நைட் நல்லா மழை பெஞ்சதுனால மாசி பச்சை இருக்கிறது நல்லாவே இருந்துச்சு. பூவெல்லாம் அறுத்து மாசி பச்சைலாம் அறுத்து முடிச்சுட்டு நாம் பன்னீர் ரோஸு எடுத்துகிட்டு Usilampatti பூ மார்க்கெட்டில் ரீச் ஆகிட்டோம். கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டு அதனால கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ எல்லாமே பூவை இப்போ தான் கொண்டு வந்து கொட்டி வச்சுருக்காங்க. நம்மளும் நம்மளோட மாசி பச்சையை எடுத்து சேல்ஸுக்கு ரெடியாக வச்சாச்சு. நம்மளோட பன்னீர் ரோஸும் அங்கே இருக்குது. பன்னீர் ரோஸ் வந்து வெறும் சொட்டையும் சுரட்டையுமா இருக்கிறதுனால சீக்கிரமாகவே சேல்ஸ் ஆக மாட்டுது. ஸோ டோட்டலாக நேற்றோட சேல்ஸ் நம்ம பார்த்துடலாம். நம்மளோட பச்சை முடி வந்து 550 ரூபாய்க்கும் டிங்டாங் வந்து 66 ரூபாய்க்கு இருந்துச்சு. ஸோ முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கொஞ்சம் மாசி பச்சை தோட்டத்துக்கு உரம் போடுறதுக்காக கொஞ்சம் உரம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பார்த்தா அன்றைக்கி ரேஷன் கடையில் அரிசி போடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை ஆடுகளை நம்மளை பார்க்க விட்டுட்டாங்க. சரி கொஞ்சம் நேரம் மேய்ச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன். ஸோ வீட்டுக்கு பற்றிட்டு வரதுக்குள்ளே காட்டுக்குள்ளே வந்து நிறைய முள்ளாக கிடந்துச்சு. ஸோ முள்ளெல்லாம் நிறைய காலில் ஏறிடுச்சு. அதில் ஒரு முள் வந்து ரெண்டு பக்கமாக ஏறிடுச்சா இல்லை ஒரே இடத்துல ரெண்டு முள் ஏறிடுச்சான்னு தெரியல. என் ஒய்ஃப் வந்து நீங்கள் எப்படியாச்சும் எடுத்து விட்றேன் அப்படின்ட்டு அவள் தான் எடுத்துட்டு இருக்கா. அவள் கொஞ்சம் முள் எடுக்கல எக்ஸ்பர்ட்டு, அதனால அவள் தான் எடுப்பா. நம்மளுக்கு யாரும் வீட்டில் முள் குத்துனால ரொம்ப ரத்தம்லாம் வர அளவுக்கு போயிடுச்சு. நீலாம்
ஆனால் அந்த இடம் மரத்து போச்சு பாருங்க, வலிக்கவே இல்லை.
ஏய், உன் தோலே அங்கிட்டு கட்டியா இருக்கு.
கால் வலிக்குது.
இப்போதான் முள்ளுக்கிட்ட போய் வலிக்குது. தோல் ஃபுல்லாக பிக்கணுமா? இந்த தோலை பிச்சு விடு சத்தம். பிடிங்கிட்டீங்களா? சரி சரி, குடிங்க.
ஒரு 10 நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் எடுத்தா முல்லை. இந்த பீஸ் தான் உள்ளே இருந்துச்சு. இதே மாதிரி இன்னொரு பீஸ் வேறு இருந்துச்சு.
ம்.
மொத்தமாக 2 பீஸு. முள் வந்து உள்ளே போய் முனி மட்டும் உடஞ்சிருக்கும் போது உள்ளது. சரியான வலி. சரி இதை பார்த்தா வேலையாகாது அப்படின்ட்டு முள்ளெல்லாம் எடுத்து போட்டு மறுபடியும் நம்மளோட பன்னீர் ரோஸ் மாசி பச்சை தோட்டத்தை வந்து உரம் போட்டு தண்ணி பாய்ச்சிட்டு தான் வந்தாச்சு. ரொம்ப நாளாக மழை பெஞ்சு ரொம்ப நாளாக தண்ணி பாய்ச்சாமல் போட்டதுனால எல்லாமே ரொம்ப காஞ்சி போச்சு. சரி இப்போ தான் தலை எடுத்துட்டு உரத்தை போட்டு தண்ணி பாய்ச்சலாம் அப்படின்ட்டு உரத்தை போட்டு தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சாச்சு. உரம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விடணும். கொஞ்சம் நல்லா வளர்ந்துருந்துச்சுன்னா அது உரத்தை போட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது கொலை வேப்பங்குலை அந்த மாதிரி ஏதாவது கொலையை உடச்சி தட்டி விடணும். இது குட்டையாக இருக்கனால நம்ம அதை தட்டி விட தேவையில்லை, அப்படியே போட்டாலே போதும். காம்ப்ளெக்ஸும் யூரியாவும் கலந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போது ஃபஸ்ட்டு வரனால ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து கொடுத்துறேன்.
நல்லா மழை மேகமாக வேறு இருக்குது சுற்றி சுற்றி. இன்றைக்கும் மழை வருதா என்னன்னு பார்ப்போம். மழை வருதுன்னு நினச்சி நம்ம ஆஃப் பண்ணி போட்டோம்னா மழை வராது. அதனால தான் நான் என்னமோ ஆகிட்டு போகுது அப்படின்ட்டு உரத்தை போட்டு தண்ணி பாய்ச்சிட்டு போய் ஆகணும் அப்படின்ற ஒரே முடிவில் இன்றைக்கி எல்லாமே உரம் போட்டு தண்ணி ஆரம்பிச்சாச்சு. ஆல்ரெடி இன்னொரு குண்டு போட்டு அங்கே தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. அந்த கேப்பில் நம்ம இன்னொரு குண்டுக்கு உரம் போட்டுட்ருக்கோம். லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மழை வந்தால் தான் மோட்டர் நிப்பாட்டணும், இல்லாட்டி நிப்பாட்டக்கூடாது அப்படின்ட்டு நான் தண்ணி ஓட்டி விட்டுட்டேன். பயங்கரமாக சுற்றி சுற்றி மேகமாக ஏறிட்டு இருக்கு பாருங்க. சரி, அப்படி இருந்தாலும் நீ விட்டக்கூடாது அப்படின்ட்டு நம்ம தண்ணி பாய்ச்ச ஆரம்பித்தேன். நம்ம நினச்ச மாதிரியே நான் தண்ணி பாய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டிங்க மழையே வரல. இந்த உசிலம்பட்டி அந்த பக்கம், உசிலம்பட்டிக்கு தெற்கு பக்கமாக வந்து நல்ல மழைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு காலையில தான் தெரியும். ஆனால் பயங்கரமாக இடி மின்னலமாக பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம ஊர் வந்து உசிலம்பட்டிக்கு வடக்கு பக்கமாக இருக்குது. அதனால நம்மளுக்கு அவ்வளோ பெருசாக மழை வரல. பார்க்கலாம். ஸோ தண்ணி பாய்ச்சி முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா மாசி பச்சை வேறு கொஞ்சம் அறுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நாளைக்கு மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. இந்த வேலையை முடிச்சுட்டு உடனே நம்ம மாசி பச்சை அறுக்க வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நைட்டு வந்து நம்ம ஈவினிங் வந்து நைட் வரைக்கும் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அறுத்துட்டு மிச்சம் பேலன்ஸ் இருந்தால் அதை நம்ம காலையில் போய் அறுத்துக்கலாம். இன்னையோட இந்த வேலைகள்லாம் முடியுது. மறுபடியும் நாளைக்கு காலையில் நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி எல்லோரும் வீடியோ பார்க்குற எல்லோரும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வேலைகள்லாம் நடக்குது, என்னென்ன வேலைகள்லாம் நம்ம முடிக்கிறோம் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.